கேட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். ஆனால் தலைவாசல்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. நீ ஃப்ளாட்டாக கூட இருந்துட்டு போங்க, பத்து வீடு ஒரு ஒரே வாசலை விட அஞ்சு ஃப்ளாட்டாக கூட இருக்கட்டும், ஆனால் சப்பல் அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சு தயவு செஞ்சு வைங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், தர்காவுக்கு, பள்ளிவாசலுக்கு, சர்ச்சுக்கு, கோவிலுக்கு எங்கே வேணாலும் செல்லுங்க, தப்பே இல்லை, தாராளமாக போகணும், போயே தீரணும். அந்த இடத்துல போகிறீங்கப்பா, நிறைய கூட்டத்தில் போகிறீங்க, சப்பல் கழட்டுறீங்க, சப்பல் தொலைஞ்சிச்சா சந்தோஷம். எப்படி
தொலைஞ்சு போனா சந்தோஷம்.
சந்தோஷம்? சந்தோஷம்பா, ரைட், பரவாயில்ல. அப்படியே என்ன பண்ணோம், ஒன்று கிடச்சிச்சா வரதுல அங்கேயே போட்டு அப்படியே நடந்து வந்துட்டு வேறு செப்பல் வாங்கிட்டு போட்டு வந்து நீர் உன்னை பிடிச்ச தரித்திரம் முடிஞ்சிச்சு.
போயிடுச்சு.
சிம்பிள் இது. ஏன் அங்கே ஆயிரம் செப்பல் இருக்குது, உங்கள் செப்பல் ஏன் தொலையணும்?
ம்.
எவ்வளோ பேர் ஒரு இப்போ பள்ளிவாசல் போகிறோம்பா, ஒரு ஐம்பது நூறு நூற்றம்பது பேர் நாங்கள் தொழுவோம். வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் இருக்காது. ஏன் மற்றவங்க செப்பல் எல்லாமே இருக்கும், என் செப்பல் இருக்காது. ஸோ நேரம் இன்னொருத்தன் போட்டு போயிடுவான், இல்லை மாற்றி போட்டு போயிடுவாங்க, இல்லை சில பேர் எடுத்துட்டும் போயிடுறாங்க. ஸோ நம்மளை பிடிச்ச தரித்திரமும் விலகுதுன்னு அர்த்தம்.